Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான சண்டே vlog தான். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டெல்லாம் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து 8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசியல் தான். பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் காலைல பிரேக்ஃபாஸ்ட் செய்யும் போதே நான் ரைஸும் அப்படியே வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நண்டு மீன்லாம் வாங்குறதுனால வேலை அதிகமாக இருந்தது. பூரி அப்படின்னாலே உருளைக்கிழங்கு மசியல் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் பூரிக்கு தேங்காய் சட்னி அப்புறம் தக்காளி தொக்குலாம் வச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு அந்த காம்பினேஷன் அவ்வளோவா பிடிக்காது. உங்களுக்கெல்லாம் என்ன தொட்டுக்க வச்சு பூரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு பூரி யார் தெரியுமா சொல்லி கொடுத்தா? என்னுடைய ஹஸ்பண்ட் தாங்க. கல்யாணம் ஆகி வந்த புதுசில் ஒரு நாள் எங்கள் மாமியார் பூரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என் ஹஸ்பண்ட் தான் இந்த மாதிரி பெரட்டி பரட்டி போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி பூரியை போட்டதுமே மேலே எண்ணெயில் அப்படியே தெளித்தோம் அப்படின்னா நல்லா பொசு பொசுன்னு வரும்னாங்க. எங்கள் வீட்டில் பூரி பைத்தியம் அப்படின்னா 2 பேர், என் ஹஸ்பண்டும் ஜெய்யும். பூரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு டைம் இருக்காதனால நான் இப்போ அடிக்கடி செய்கிறது கிடையாது. நல்லா பொசு பொசுன்னு பூரி சண்டே சூப்பராக வச்சு சாப்பிட்டோம். அப்படியே கையோடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:30க்கெலாம் வந்து நண்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஒரு 2:30 மணிக்கெலாம் வெளில போகிறோம். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல். காணாங்கத்தை மீனும் நண்டும் இந்த மாதிரி அமாவாசை டைமில் மீன் நண்டு வாங்கினா தான் அதில் உள்ள ஃப்ளஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லாஸ்ட்டு சண்டே எடுத்ததான். ஸோ அந்தளவுக்கு நண்டில் வந்து ஃப்ளஷ் இல்லை. இன்றைக்கி நல்ல ஒரு டெம்டிங்கான வறுத்து அரைச்ச மீன் குழம்பு தான். இதோட ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நண்டு மசாலா செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி, நண்டு குழம்பு செஞ்சாலும் நான் ஃபஸ்ட்டு நண்டை வேக வச்சுருவேன். அந்த தண்ணியும் குழம்புல ஊற்றிப்பேன். வேக வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு வேக வச்சோம் அப்படின்னா உள்ளே நல்லா அந்த ஃப்ளஷ் எல்லாமே வெந்திருக்கும். ரொம்ப நாளாகிடுச்சு இந்த மாதிரி வறுத்து அரைச்ச மீன் குழம்பு. இன்றைக்கி என் தங்கச்சி ரெசிபி சொல்ல சொல்ல நான் இங்கே மீன் குழம்பு செஞ்சேங்க. லாஸ்ட்டு வீடியோவில் எங்கள் மாமனார் மாமியாரோடைய 73வது கல்யாண விலாக் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் எங்களை விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து என்னை கங்க்ராட்ஸ் பண்ணி விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் ரொம்ப ஓவராக என்னை திட்டினீங்க. Jayanthi, I did not expect from you அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்கள் பையன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான் அப்படின்லாம் சொன்னீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோவில் காசு பற்றி ஏன் சொல்லியிருந்தேன்னா, கோவிலில் இது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு தான் சொன்னேன். நிறைய பேர் வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ வன்மத்தோடு இந்த ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. யாருக்குங்க வன்மம், இவ்வளோ பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கோவம் இருந்தால் நாங்கள் இந்த ஃபங்க்ஷனே பண்ணியிருந்திருக்க மாட்டோம். நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக தான் எல்லாமே பண்ணி நாங்கள் கோவில் போயிருந்தோம். பட் கோவிலில் உள்ள அட்மாஸ்பியர் தான் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னோம். நிறைய பேர் வந்து காசு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நீங்கள் நார்மலாகவே நீங்கள் ஒரு பெரிய கோவில் போயிருந்தீங்க, ஒரு பாப்புலரான கோவில் போனீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடியே தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் வேறு ஸ்டேட்லேருந்து வந்தவங்களாம் ரொம்ப பாவம் தான். நம்ம கூட இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடலாம், அவங்கள்ட்டலாம் சுற்றி நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் சொன்னேன் தவிர மற்றபடி எங்கள் ஃபேமிலியை பற்றி நான் ஏன் ஃபங்க்ஷன் பண்ணேன் அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் தான். ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னாலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதெல்லாம் ஓவர் கம் ஆகி வரத்துக்கு சில வருஷங்கள் ஆகும். பட் நிறைய பேர் திட்டுனீங்க, அதை நான் அன்பாக தான் என்னை திட்டுறீங்க அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இதுதாங்க ஃபேக்ட்டு. ரொம்ப டீட்டெயிலாக வந்து எல்லாரோட ஃபேமிலியும் ஆராயாதீங்க. எல்லா ஃபேமிலியும் எல்லாருமே கடந்து தான் வந்திருப்பாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ரெக்டிஃபை ஆகிறதுக்கும் தெளிவு கிடைக்கிறதுக்கும் சில வருஷங்கள் ஆகும், அவ்வளோதான். சரி, ஓகே, அது இருந்ததாகவே இருக்கட்டும். யார் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு ஒரு 4 டேஸ் ஆகிடுச்சு. ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் ஃபீவரு, காஃபு, சளியாக இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் போயிட்டு எங்கள் மாமனாருக்கு வந்து சளி அப்படின்னாலே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கண்டினியூஸாக வந்துடும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே அதுலேருந்து ஓவர் கம் ஆகி வரத்துக்கு 1 வீக் மேலே ஆகிடுச்சு. அப்போ தான் இந்த மீன் குழம்பு, இந்த சண்டே ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறமா நான்வெஜ்லாம் செஞ்சு சாப்பிட்டோமே. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டே தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருந்தோங்க. நான் வந்து சென்னை வந்ததுக்கப்புறம் ஓட்டே போடல அப்படின்னா நம்புவீங்களா? ஆமாம், கல்யாணம் ஆகி வந்து சென்னையில் இன்னும் நான் ஓட்டே போடல. எலெக்ஷன் டைம்லலாம் ஊருக்கு போயிட்டு தான் நான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். சென்னையில் வந்து ஓட்டு போடல. ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும். யாருக்காக? எல்லாம் நம்மளுடைய தளபதிக்காக தான். ஆமாம், நிறைய பேர் பேசி பேசி விஜயகாந்தே வந்து இப்படி பண்ணிட்டாங்க. பட் விஜய் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் நான் என் பையன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு தளபதி ஃபேன். ஸோ கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுனால போன வாரமும் இந்த வாரமும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட் எங்களால் லாஸ்ட் வீக் போக முடியாதனால இந்த வாரம் வந்து லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுனால இருந்தோம். என் பையனுக்கு திடீர் திடீர்னு பாசமழை பொழிவார், திடீர்னு கோவப்படுவார். இதெல்லாத்தையும் கடந்து போனோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசக்கார பையக்குட்டி தான். நிறைய சஜஷன் எனக்கு சொல்லுவான் அவன். அம்மா விடுமா, அம்மா விடுமா, அவன் வாயிலேருந்து வர வார்த்தை விடுமா விடுமான்னு தான் இருக்கும். சரி, ஓகே, எல்லாருமே டிபெண்ட் பண்ணி தான் இருக்க முடியும். யாரையுமே வந்து சார்ந்து இல்லாமல் இருக்க முடியாது. கோவத்தில் வேணால் சொல்லிடலாம், but end of the day வந்து ஏதாவது ஒரு டிபெண்டன்சி யாருக்கா தேவை தான் படுது. மீன் குழம்பு செஞ்சால் அதில் மாங்காய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு செஞ்சு காலையில் சாப்பிட்டா தான் நல்லா ஊறியும் போயிருக்கும். மாங்காய் அப்படின்னாலே ஒருத்தர் வந்துடுவார் மாங்காய் சாப்பிட்றதுக்கு. குழம்பு ஊற்றி கொடுத்தது பாருங்க எவ்வளோ வேகமாக மண்டையாட்டுறாருன்னு. குழம்பு உப்பு புளி இதெல்லாம் பார்க்குறது அவர் தான். நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா அவர் கிச்சனை தாண்டி எங்கேயுமே போக மாட்டார். அதுவும் நண்டு அவருடைய மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட். நண்டு வாங்கிட்டு வாங்கப்பா, நண்டு வாங்கிட்டு வாங்கப்பா, நண்டு வாங்கிட்டு வாங்கப்பா. ஸோ இப்போல்லாம் மாதத்துல 2 தடவை பார்த்திங்கன்னா நண்டு தான் வாங்கி சமைக்கிறோமே.
அது செஞ்சு முடித்ததும் ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தா தான் ஒரு ஹாப்பி. நாங்களும் குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி வந்துட்டோம். காலையிலேருந்து குளிக்கவே இல்லை, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா அப்படியே எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர மாதிரி தான் பிளானு. காணாங்கத்து மீனில் வந்து எப்பொழுதுமே அந்த உள்ளே சாறு இறங்கியிருக்காது. இது வந்து உள்ளே மசாலா மீன் போட்டு வறுத்தா மட்டும் தான் நல்லாயிருக்கும். ஓகே, நல்ல ஒரு ட்ரை தான். வறுத்தரைச்ச மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே கடகடன்ட்டு தலையெல்லாம் சீவிட்டு பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூலில் தான் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் போட்டிருந்தாங்க. அப்படியே என்னுடைய ரிஜிஸ்டர்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போவே எனக்கு பயங்கர ஹாப்பி ஆகிட்டு, விஜய்க்கு எப்படா ஓட்டு போடுவேன் அது மாதிரி தான் இருந்தது. அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு கார் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என் பையன் பார்த்திங்களா மூஞ்ச மூடிக்கிட்டு இருக்கான், கோபம். கார் ஏறும்போது பார்த்திங்கன்னா கார் கவர் இருக்குல்ல, அது எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கும், எடுத்து மேலே போட்டார். நாங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுற ஜெய், சொல்கிறதே கேட்க மாட்டேன்னு சொன்னது தான் கோவம் வந்துடுச்சு. அப்படியே அவன் கார்லேயே தூங்கிட்டான். 1 ஹவர் ட்ராவல் பண்ணி தான் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகணும். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரிட்டன் வரதுக்கு 7:30 அது மாதிரி ஆகிடுச்சு. வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் கிராஸ் பண்ணி தான் வரணும். இது பல்லாவரம் மெயின்லேயே வந்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட் போட்டிருப்பாங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க போல். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தள்ளுவண்டி கடை தான் இருக்கும், கையேந்தி பவன் இருக்கும்ல, அந்த கடை தான் இருந்துச்சு. இப்போன்னா இவ்வளோ ஷாப் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டோம். ஈச் வந்து 70 ருபீஸ் 130 அது மாதிரி இருந்தது. நாங்கள் இதே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒவ்வொரு கடையாக போய் பார்த்தோம். பட் ஆனால் சில இதெல்லாம் எங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கல. ட்ரீம் கேக் இருந்துச்சு, ஏன்டா வாங்கி சாப்பிட்ட அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் போண்டா பஜ்ஜிலாம் ஆறி போய் தான் இருந்தது. அன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால சில கடை மட்டும் ரஷ்ஷாக இருந்தது. அப்புறம் அத்தோ வாங்கி சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எல்லா கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு 8:30 அது மாதிரி ஆயிடுச்சு. வயிறு இங்கேயே ஃபுல்லாகிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் 2 இட்லி வச்சு சாப்பிட்டுட்டு எங்களோட சண்டே வந்து சூப்பராக போனது. உங்களுக்கெல்லாம் சண்டே எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் இந்த ட்ரீம் கேக்கு. ஐயோ சும்மா ஒயிட் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து கொக்கோ பவுட்ரு தூவி வச்ச மாதிரி இருந்துச்சு ட்ரீம் கேக்கு. எனக்கு பிடிக்கவே இல்லை. 50 ரூபாய் வேஸ்ட்டு எனக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து நீ தானே வாங்கின, நீயே சாப்பிடுமான்ட்டு என்னை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்தாங்க. பட் இந்த மாதிரி யாராவது வெளியில் ஆர்டர் பண்ணிவிட்டு ஏன்டா இதெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எங்களோட சண்டே வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு. ரொம்ப லாங் சண்டேவாக இது போன மாதிரி இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். என் பையன் பார்த்தீங்களா, அவனுக்கே பிடிக்கல. கஷ்டப்பட்டு நான் தான் அந்த ஒரு ட்ரீம் கேக்கையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா பெரிய லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வ்ளாகோட நான் உங்களை பார்க்குறேன். வீக்லி 2 வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து சொன்ன சொல் மீற மாட்டாள் இந்த கோட்டச்சாமி அப்படின்னு சொல்லி இந்த vlog நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Bye, take care, thank you for வாட்சிங்.